ஸ்பெயினில் நபரொருவரை ரகசியமாக கொலை செய்து அப்புறப்படுத்திய நிலையில் அதை கூகுள் மேப்பில் பார்த்து கண்டுபிடித்த சம்பவம் ஆச்சரியத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. உலகம் முழுவதும் வழிகாட்டியாக கூகுள் மேப் செயலியை பலரும் பயன்படுத்தி வருகின்றனர். அப்படியான கூகுள் மேப் ஒரு கொலை வழக்கில் குற்றவாளியையே கண்டுபிடிக்க உதவியுள்ள சம்பவம் வைரலாகியுள்ளது. கியூபாவை சேர்ந்த நபரொருவர் ஸ்பெயின் நாட்டின் சோரியா பகுதியில் வசித்து வந்துள்ளார். அவருடன் ஒரு பெண்ணும் வாழ்ந்து வந்துள்ளார். அந்த பெண்ணை அவர் திருமணம் செய்து கொண்டதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் கடந்த ஆண்டு அக்டோபர் மாதமளவில் அந்த நபர் மாயமானார். அவரது உறவினர் ஒருவரது எண்ணுக்கு அவர் மாயமாகும் முன் குறுஞ்செய்தி வந்துள்ளது. அதில் வேறொரு பெண்ணுடன் இந்த நாட்டை விட்டு செல்வதாக வந்துள்ளது. இது சந்தேகத்திற்கிடமாக உள்ளதாக உறவினர் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளார். இந்நிலையில் கடந்த ஓராண்டாக காணாமல் போன அந்த நபர் தொடர்பில் எந்த தகவலும் கிடைக்கவில்லை. இந்நிலையில் தான் கூகுள் மேப்பில் ஸ்ட்ரீட் வியூவில் பார்த்தபோது மாயமான நபர் வீட்டருகே ஒருவரை கொன்று காரில் ஏற்றும் படம் இடம்பெற்றுள்ளது. அதன் மூலமாக அவரை கொலை செய்தது அவரது மனைவியும் 2 நபர்களும் என தெரிய வந்தது. அவரை கொலை செய்து அவர்கள் காரில் ஏற்றும் போது அந்த பக்கமாக கூகுள் ஸ்ட்ரீட் வியூக்காக புகைப்படம் எடுத்தபடி சென்ற வாகனம் அந்த சம்பவத்தையும் படம் எடுத்துள்ளது. அது கூகுள் ஸ்ட்ரீட் வியூவில் தெரிய வந்ததால் அவர்கள் வசமாக சிக்கியுள்ளனர்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.